ஒட்டுமொத்தமாக காவல்துறையே இப்படி இருக்குன்னு நம்ம சொல்லிட முடியாது இல்லையா? ஒரு நல்லவங்களும் இருக்க தானே செய்கிறாங்க.
இல்லை, இந்த என்கவுண்டர் பண்ணுற டீம் எல்லாமே அப்படி தான் பண்ணுறாங்க. எல்லாம் இந்த சினிமாவை பார்த்துட்டு சினிமா போலீஸ் மாரி ஆகணும்னு நினச்சிட்டு வரணும் தான் இந்த மாதிரி என்கவுண்டரெல்லாம் பண்ணுறாங்க.
ஆனால் இதுக்கு மனித உரிமை ஆணையம்னு ஒன்று இருக்குல்ல, அது தீவிர விசாரிப்பாங்கல்ல.
என்ன மண்ணாங்கட்டி என்ன பிடிங்கிட்டு உட்காந்துருக்கு. ஒரு கை உடஞ்சி போகுது இல்லை, நீ என்ன பண்ணணும், இது வந்து அடித்து உடைச்ச மாதிரி இருக்குது, இதை நான் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர் பையில சொல்ல சொல்லு. 5 பேரும் ஒரே மாதிரியாடா பாத்ரூமில் விழுந்தீங்க அப்படின்னு ஒரு மேஸ்டர் கேட்டான்னா அவன் உள்ளுக்குள்ளே மறைச்சி வச்சிருக்கான் பாரு, போலீஸ் அடிச்சுன்னு சொன்னால் நம்மளை அடிப்பானுங்க மறுபடியும் அப்படின்றான்டா. அப்படியே பொங்கி எல்லா விஷயத்தையும் கக்குவானுங்க. கை உடஞ்சி கால் உடஞ்சி கூப்பிட்டு போகிறானுங்களே, ரத்தம் ஒழுங்க அப்படியே. காவல்துறை, மருத்துவத்துறை, நீதித்துறை, சிறைத்துறை இது எல்லாமே ஒரு அன்கோவாக இருக்கானுங்க பாருங்க. அது என்கவுண்டர்ன்றதே ஒரு கொலை தாங்க. காவல்துறை நடத்துகிறே கொலை தான் அது. என்னுடைய மகனை வந்து என்கவுண்டர் பண்ண பார்க்குது போலீஸுன்னு உயர்நீதிமன்றத்தில் போடுறாங்க. திருமாவளவன் உட்பட அத்தனை அரசியல் கட்சி தலைவரையும் சந்திக்கிறாங்க. அவங்க அம்மா சந்தித்து இதேமாதிரி மனு கொடுக்குறாங்க. உடனிருந்த இன்னொரு ஆய்வாளர் சுதாரித்து கொண்டு அவருடைய துப்பாக்கி எடுத்து அவரை சுட்டு கொன்றாங்க. இதெல்லாம் எந்த கதை, திரைக்கதை, வசனம்,
வண்டி உருண்டு பிறண்டிருக்கு அப்படின்னா நிச்சயமாக அதில் பாதுகாப்புக்கு துப்பாக்கி எந்த காவலர்கள் போயிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் காயமெல்லாம் ஏற்பட்டு இருக்கும் தானே.
அதெல்லாம் கேட்கக்கூடாது. இல்லை வாக்குமூலம் வந்து காவல்துறையில் வந்து கட்டாயப்படுத்தி அடித்து வாங்கியிருக்காங்க. அவன் சிறைக்கு வந்தோடனே எங்ககிட்ட சொல்லுவாங்க. உடனே நாங்கள் வந்து ஒரு மனுவாக எழுதி இதேமாரி அடித்து சித்திரவதை பண்ணி எங்கள்கிட்ட இந்த வாக்குமூலம் வாங்கியிருக்கான் அப்படின்ற தகவலை நீதிமன்றத்துக்கு நாங்கள் சொல்லுவோம். காவல்துறை சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு இப்படி படுகொலை செய்யக்கூடாதுன்றது தான் எங்களுடைய நீண்ட காலமான ஒரு கோரிக்கையை வச்சு நாங்கள் போராடிட்டோம்.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது நையப்புடை நிகழ்ச்சி. நான் உங்கள் சங்கீத்குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய இந்திய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் திரு Tada Rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
எப்படி சார் இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
அடிப்பட்ட போலீஸார் தரப்பில் என்ன சொல்லப்படுதுன்னா, கிட்டத்தட்ட அவங்களுக்கும் ஒரு 6 மாதம் ரெஸ்ட்லாம் கொடுக்குறாங்க, ஓய்வு கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் குணமாயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் கொடுக்குறாங்களே சலுகைகள்லாம். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க குடும்பம் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கும், அதை வந்து நம்ம யோசிக்க வேண்டிய தேவை இருக்குன்னு.
இல்லை இல்லை குகன், இல்லை குகன், அது வந்து எப்படின்னா செட்டிங் பண்ணிட்டாங்க. அப்போ எல்லாமே ரொட்டீனாக கொடுக்கணும்ல, அவனுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும், அவனுக்கு எல்லாமே கொடுக்கணும். அவன் பாட்டு ஜாலியாக. நீங்கள் வெட்டுப்பட்ட அடுத்த நாள் நீங்கள் போய் பாருங்கள். நீங்கள் யாராவது ஒரு அது போன்ற சம்பவங்கள் ஈடுபட்ட குடும்பத்தாரை போய் நேரில் சந்தித்து அதை அவங்க போய் ஒன்றில் ஒரு கட்டை பிரித்து பாருங்கள், வெட்டின இடம் இதுன்னு காமி, ஒரு ரத்த கட்டை கூட இருக்காது. நேற்று கூட 2 பேர் இதை இந்த இடத்துல போட்டு ஒரே மாதிரியாக லெஃப்ட் ஹேண்டில் 2 பேரும் இப்படி கை வச்சுட்டு இருக்காங்க. டிஐஜி வந்து அவங்க என்ன லேடி ஒருத்தர் பார்த்துட்டு போகிறாங்க. 2 பேரும் கரெக்டாக இந்த மாதிரி இங்கே தான் லெஃப்ட்டு வெட்டுறவங்க வந்து கரெக்டாக பார்த்து வெட்டு போனான். என்னங்க இது?
இதை தேக்கும் போது இப்படி தேக்கி இருக்கலாம் இல்லையா? ஆனால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக காவல்துறையே இப்படி இருக்குன்னு நம்ம சொல்லிட முடியாது இல்லையா? ஒரு நல்லவங்களும் இருக்க தானே செய்கிறாங்க.
இல்லை, இந்த என்கவுண்டர் பண்ணுற டீம் எல்லாமே அப்படி தான் பண்ணுறாங்க. எல்லாமே காவல்துறையில் என்கவுண்டர் பண்ணுன்ற மென்டாலிட்டி உள்ளவங்க இல்லை. கைது பண்ணு, வழக்கை ஸ்ட்ராங் பண்ணு, சார்ஜ் ஷீட்டை போடு, குற்றவாளியை நீதிபதி ஒப்படைப்போம் அப்படின்னாங்க.
கோர்ட்டில் ஒப்படைக்க.
ஆனால் சில பேர் ஸ்டண்ட் அடிக்கணும்னு நினைக்கிறாங்க. நம்ம வந்து எஸ்பியாக வந்தோம், இங்கே எதனா ஒன்று பண்ணால் தான் நம்மளை மக்கள் வந்து மதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சில பேர் எல்லாம் இந்த சினிமாவை பார்த்துட்டு சினிமா போலீஸ் மாரி ஆகணும்னு நினச்சிட்டு வரணும் தான் இந்த மாதிரி என்கவுண்டரெல்லாம் பண்ணுறோம்.
ஆனால் இதுக்கு மனித உரிமை ஆணையம்னு ஒன்று இருக்குல்ல, அது தீவிர விசாரிப்பாங்கல்ல.
என்ன மண்ணாங்கட்டி என்ன பிடிங்கிட்டு உட்காந்துருக்கு சொல்லுங்க.
இல்லை நிறைய பேருக்கு தீர்வுலாம் வாங்கி கொடுத்துருக்குல்ல, ஒரு லிஸ்ட்டெல்லாம் கூட நம்ம எடுத்து பார்த்தா தெரியுது.
ஒன்றுமே இல்லை குகன், நீங்கள் ஒன்றும் இல்லை. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வழுக்கி விழுந்துட்டு காலில் இது பாத்ரூமில் வழுக்கி விழுந்தாங்க, மாவு கட்டு போடுறாங்க.
மாவு கட்டு போட்டிருக்காங்க.
அதுவும் பாருங்கள், 5 பேர் குற்றவாளி ஒரே மாதிரியாக அதே பாத்ரூமில் தான் வழுக்கி விழுவானா. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அந்த 5 பேரும் ஒரே இடது கையோ இல்லை வலது கையோ தான் உடையுமா? சரி, இது
இப்போ பாத்ரூமில் ஏதோ பாசம் இது மாதிரி எண்ணெய் ஊற்றிருப்பாங்களோ.
அதுவும் ஒரே மாதிரியாக உடையுமா? சரி, அப்படி உடையிட்டோம். நீங்கள் சொன்ன மாதிரி பாத்ரூமில் விழுந்து எல்லா 5 பேருக்கும் ஒரே மாதிரியாக கை உடையிட்டோம். இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவங்க மருத்துவர்கிட்ட அதை கட்டுப்பட வைக்கிறீங்க, குத்தக்கட்டு. அவன் வந்து என்ன பண்ணான், சாதாரணமாக ஒரு கீறல் நமக்கு விழுந்துட்டோம் சார், இதுமாரி அடிபட்டுச்சு சார், எப்படி பட்டுது, என்ன பட்டது, இது வெட்டுக்காய் மாதிரி இருக்க, உடனே ஏஆர் போட்டால் தான் நான் இதுவே ட்ரீட்மெண்ட்டே பார்ப்பேன்னுவான்.
சிலர் வந்து எஃப்ஐஆர் நீங்கள் போட்டு வாங்க, அப்புறமேல
அதான் ஏஆர் போட்டால் தான் ட்ரீட்மெண்ட் பார்ப்பேன்னுவான். போட்டுட்டு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அவன் ஏஆர் போட்டு அதை போலீஸுக்கு அனுப்பிச்சிட்டு தான் அவன் ட்ரீட்மெண்ட்டே பார்ப்பான்.
சர்டிஃபிகேட்டை பார்த்துட்டு அதான் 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 புரியுதுங்க.
சாதாரணமான கீறலுக்கே டாக்டர் பண்ணுவான். ஒரு கை உடஞ்சி போகுது இல்லை, நீ என்ன பண்ணணும், இது வந்து அடித்து உடைச்ச மாதிரி இருக்குது, இதை நான் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர் பையில சொல்ல சொல்லுங்கள். அதெல்லாம் இல்லை, அவன் கூட்டம் அவன் நல்ல துணையை கூட்டும் போய் அந்த இதில் கட்டையில் வச்சு உடைச்சிருக்காங்கன்றது மருத்துவருக்கு தெரியும். அவன் கட்டு போட்டு அனுப்புவான். சரி, இதெல்லாம் போட்டோம். மேஜிஸ்ட்ரேட்டு முன்னாடி நிற்கிறாங்க போய் வரிசையாக 5 பேரும். என்ன இது கையில் அடி? ஐயா நான் பாத்ரூமில் கீழே வந்துட்டேன். சரி நீ? ஐயா நான் பாத்ரூமில் கீழே வந்துட்டேன். நீ பாத்ரூமில். நீங்கள் மேஜிஸ்ட்ரேட்டாக தானே உட்காந்துருக்கீங்க. ஒரு 5 விசாக்கு அறத்தோட டேய் என்னடா கதை விட்றீங்க, 5 பேரும் ஒரே மாதிரியாடா பாத்ரூமில் விழுந்தீங்க அப்படின்னு ஒரு மேஜிஸ்ட்ரேட் கேட்டான்னா அவன் உள்ளுக்குள்ளே மறைச்சி வச்சுருக்கான் பாரு, போலீஸ் அடிச்சுன்னு சொன்னால் நம்மளை அடிப்பானுங்க மறுபடியும் அப்படின்றாங்க. அப்படியே பொங்கி எல்லா விஷயத்தையும் கக்குவானுங்க. அப்போ இதில் என்ன, சரி இதெல்லாம் போட்டோம், ஜெயிலுக்கு கூப்பிட்டு போவானுங்க.
அது கோர்ட்டில் மஜிஸ்ட்ரேட் விசாரணைக்கு பிறகு
மேஜிஸ்ட்ரேட் ப்ரொடியூஸ் பண்ணி ஜெயிலுக்கு கூட்டுவேன். ஜெயிலில் எப்படின்னு சொன்னால் ரத்த காயமோ உள்காயமோ, இப்போ என்னை கூட்டு போய் அட்மிஷன் எடுக்கிறாங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க, ரத்த காயம் எதுவுமே இல்லை.
பாடியில் எந்த ப்ராப்ளமும் இல்லை,
இப்போ நம்மளை வந்து சரி கேட்பாங்க, உங்களுக்கு அடித்தாங்களா, இதை இது பண்ணியிருக்காங்களா அப்படின்னா, ஆமாங்க எனக்கு நெஞ்சு வலிக்குது, எனக்கு இதுவாகுது அப்படின்னா அதை எழுதிட்டு நம்ம மருத்துவ பரிசோதனை செஞ்சு இவர் ட்ரீட்மெண்ட் ஆகி இவர் குணமடைஞ்ச பிறகு ஜெயிலுக்கு கூட்டுவாங்க. அதான் முறை
அது வரைக்கும் நீங்கள் மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக்கணும்.
எடுக்கணும். ஆனால் இவன் என்ன பண்ணுவான், கை உடஞ்சி கால் உடஞ்சி கூப்பிட்டு போகிறானுங்களே, ரத்தம் ஒழுங்க அப்படியே, அதெல்லாம் பார்க்க மாட்டான். என்ன பேர், அப்பா பேர் என்ன, எழுந்துரு, மச்சம் எங்கெங்கே இருக்குது, கச்சம் எங்கெங்கே இருக்குதுன்னு எழுதுனா அட்மிஷன்.
போயிட்டு அப்போது இது எல்லாமே கூட்டு களவாணிகள். போலீஸ் செய்கிற தவிர அந்த டாக்டர் வந்து சரியான முறையில் வந்து இது நான் ட்ரீட்மெண்ட்டே பார்க்க மாட்டேன், இது நீ கையை அடித்து உடைச்சிருக்கு, இது சட்டவிரோதம்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் பார்க்கலன்னு சொன்னால் இன்னொரு கையை உடைப்பான் அவன், டாக்டர் போலீஸ் உடைக்க மாட்டான். சரி, மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட கூட்டு போகும்போது மேஜிஸ்ட்ரேட் வந்து இதெல்லாம் தவறு, இது எப்படி நடந்திருக்கு, 5 பேருக்கு ஒரே மாதிரி கையை உடைஞ்சு யார்கிட்ட கதை வரீங்க, நான் எக்ஸ்டெண்டே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டோம். சரி, சிறை துறைக்கு போயிருந்தான், நான் இப்படி இல்லை ட்ரீட்மெண்ட் பார்த்து அவர் கையை நல்லா ஆன அப்புறம் கூட்டுவாங்கன்னு சொல்லியிருந்தான் எடுக்கவே மாட்டேன். அப்போது யாராவது ஒரு காவல்துறை தப்பு செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. அப்போ இந்த காவல்துறை, மருத்துவத்துறை, நீதித்துறை, சிறைத்துறை இது எல்லாமே ஒரு அன்கோவாக இருக்கானுங்க பாருங்கள். இதில் என்னத்த மனித உரிமை மட்டும் வந்து மனித உரிமை ஆணையம் மட்டும் வந்து என்னத்தை கிழிச்சிடும் பிடிங்கிடும் சொல்லுங்கள்? ஒன்றும் இல்லைங்க.
இல்லை, அவங்க ஏதோ விசாரித்து இதோ மாதிரி நிவாரணம் ஏதாவது பெறக்கூடிய வகையில் அரசிடம் வந்து கோரிக்கை வச்சு பெற்றுத்தர முயற்சி பண்ணுறாங்கல்ல.
இது இது இல்லையா, நான் தமிழ்நாடு இல்லை இந்தியா, அதான் சொல்கிறேன், இந்தியா மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கும் குறைஞ்சு 5000த்துக்கு மேற்பட்ட என்கவுண்டர் நடந்திருக்கு.
ஸோ அந்த விஷயத்தை நம்ம பாராட்டி தானே ஆகணும்.
இந்த 5000த்துக்கு மேற்பட்ட என்கவுண்டர் என்பது பிடிச்சி வச்சு கையை காலை கட்டி போட்டு சுட்டுட்டு போட்ட வழக்குகள் தான் எல்லாமே. இதில் மனித உரிமை ஆணையங்கள் தலையிட்டு யாருக்கு நீதி வழங்கி கொடுத்துருக்கு சொல்லுங்கள்? ஒரு ஆளை சொல்லுங்கள் நீங்கள்.
அதாவது நீங்கள் சொல்கிற பகிரங்க குற்றச்சாட்டுனா திட்டமிட்டு செய்யப்படும்னு சொல்கிறீங்களா?
அது என்கவுண்டர்ன்றதே ஒரு கொலை தாங்க. காவல்துறை நடத்துகிறே கொலை தான் அது. என்ன திட்டமிட்டு இல்லாமல் காவல்துறை நடத்திய ஒரு கொலை.
ஆனால் சொல்கிற போலீஸ் உயரதிகாரிகள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் போலீஸ் தரப்புடைய தற்காப்புக்காக தான் நாங்கள் வந்து சுட வேண்டிய சுச்சுவேஷன் ஆனிச்சு.
இல்லை அதை விட்டுட்டு நாங்கள் வந்து வேணும்னு என்கவுண்டர் பண்ணுன்னு சொன்னாங்கன்னா சொல்ல மாட்டேங்க, சொல்ல முடியாது இல்லையா? அதான் அப்படி சொல்லுவாங்க, தான் செய்வாங்க. உடனே வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, இது இந்த பதிவாளர் இவர் இருக்கார் இல்லையா, கலெக்டரு, சப் கலெக்டரு, அவர் வந்து என்ன பண்ணுவார், பரிசோதனை பண்ணுவார், அவர் ஒரு தகவல் அறிவிப்பார். இது எல்லாமே போலி, எல்லாமே டூப்ளிகேட்டு. போலீஸ் என்ன சொல்லுதோ அப்படியே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படி தான் வரும். போலீஸ் என்ன சொல்லுதோ அதுதான். ஏங்க என் கண்ணுக்கு முன்னாடி வந்து பாக்ஸர் வடிவில் அடித்து அவனை வந்து வாயில் வந்து இந்த மருந்து மாத்திரைலாம் போட்டு கொன்னாங்க. அவனுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன தெரியுமா? அவர் நெஞ்சடைப்பு வந்து இறந்துட்டாருன்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுக்குது. அப்போ டாக்டர் என்ன சொல்கிறான்னா அப்படியே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எழுதி கொடுக்குறான் டாக்டர். அதை மேஜிஸ்ட்ரேட் அப்படியே அக்செப்ட் பண்ணுறான். விசாரணை ஆணையங்கள் அதை வந்து ஏற்றுக்கு. இப்போ உங்களுக்கு தெரியும், டெல்டா கிங்குன்னு சொல்லக்கூடிய manalmedu shankar கேள்விப்பட்டிருப்பீங்க, பிரபலமான ஒரு நபர்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அவர் வந்து என்ன பண்ணுறாங்க, முட்டரவியை என்கவுண்டர் பண்ணோன்னு அவனை என்னை பண்ண போகிறாங்கன்னு சொல்லிவிட்டு அவர் என்ன பண்ணுறாங்க, அவங்க தாய் மூலிமா உச்சநீதிமன்றத்தில் போய் வழக்கு போடுறாங்க. என்னுடைய மகனை வந்து என்கவுண்டர் பண்ண பார்க்குது போலீஸுன்னு உயர்நீதிமன்றத்தில் போடுறாங்க. திருமாவளவன் உட்பட அத்தனை அரசியல் கட்சி தலைவரையும் சந்திக்கிறாங்க. அவங்க அம்மா சந்தித்து இதேமாதிரி மனு கொடுக்குறாங்க, என் மகனை வந்து என்கவுண்டர் பண்ண. ஜெயிலில் இருக்காப்புல. ஜெயிலேருந்து 5 மணிக்கு கூப்பிட்டு போகிறாங்க.
தஞ்சாவூர் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போய் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு முன்னாடி என்னை என்கவுண்டர் பண்ணது தான் இந்த கோர்ட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. மேஜிஸ்ட்ரேட் பதிவு பண்ணுறான். அவர் சார்பாக 8-10 அட்வொகேட்டு கோஷம் போடுறாங்க, இவரை என்கவுண்டர் பண்ணுறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க காவல்துறை, அதனால் மேஜிஸ்ட்ரேட் வந்து இந்த காவல்துறையை விட்டு வேறு காவல்துறை மூலிமா வழிகாவலை அனுப்பணும்னு சொல்லி ஃபைட் பண்ணுறாங்க இது தஞ்சாவூர் கோர்ட்டில். அதையும் மீறி வரும்போது திருச்சிக்கும் மதுரைக்கும் போகிற இடையில் வந்து திடீர்னு வண்டி வாகனம் வழி தவறி இது கீழே கவுந்துச்சு. கவுந்துட்ட உடனே அதில் வந்து manalmedu shankar தப்பி ஓடினார். ஓடும்போது ஆய்வாளருடைய துப்பாக்கியும் பிடுங்கிட்டு எங்களை பார்த்து சுட்டுக்கிட்டே ஓடினார். இருந்தாலும் உடனிருந்த இன்னொரு ஆய்வாளர் சுதாரித்து கொண்டு அவருடைய துப்பாக்கி எடுத்து அவரை சுட்டு கொன்றாங்க. இதெல்லாம் எந்த கதை, திரைக்கதை, வசனம், சினிமாவில் வர்றதெல்லாம் இன்னைக்கு போலீஸ் சொல்லுது. அதுதான் ஊடகம். நீங்கள் நம்ம அப்படியே உண்மை எழுதுறீங்க, மக்கள் இதை பார்த்துட்டு இவன் செத்தான் என்ன அப்படி தான் பார்க்குறீங்க. இவ்வளோ தூரம் நடந்தது,
இல்லை, வண்டி உருண்டு பிறண்டிருக்கு அப்படின்னா நிச்சயமாக அதில் காவலர்களும் பாதுகாப்புக்கு துப்பாக்கி எந்த காவலர்கள் போயிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் காயமெல்லாம் ஏற்பட்டுருக்கும் தானே?
அதெல்லாம் கேட்கக்கூடாது. எங்கள் போலீஸுக்கிட்ட வந்து நீங்கள் அதெல்லாம் கேட்கக்கூடாது. இப்படி தான் நடக்குது குகன். நீங்கள் எல்லாத்தையும் நான் சொல்கிறது ஏதோ வந்து தட்டி எல்லாமே இப்படி தான் நடக்குது.
இல்லை இல்லை இல்லை
ஏன்னா இப்போ அதில் வந்து வெட்ட வந்தார் அப்படின்னு சொல்லி சீன் போட முடியாது. ஏன்னா இது ஜெயிலேருந்து இவங்க தான் கூப்பிட்டு வராங்க, அவங்ககிட்ட கத்தி இல்லை, கம்பு இல்லை, அதனால் போலீஸுடைய துப்பாக்கி எடுத்து சுட வந்தார் அப்படின்ற மாதிரி கதையை மாற்றுவாங்க. அப்போது இது போன்ற நிகழ்வுகள் வந்து காவல்துறையும் சிறைத்துறையும் ஒரு குற்றவாளி,
இல்லை, கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு வரும்போது வந்து நான் எனக்கு ஒரு டவுட்டு கேட்குறேன். அவங்க வந்து கையில் விலங்கு மாட்டி அழைச்சிட்டு வருவாங்களா, இல்லை சாதாரணமாக அழைச்சிட்டு
அதாவது விலங்கு மாட்டி வண்டியில் ஏற்றணுமோ விலங்கு திறந்து விட்டுருவாங்க, விலங்கு திறந்து விட்டுருவாங்க. சில எஸ்கார்டு வந்து அந்த விலங்கோடு அப்படியே வண்டியில் வச்சு அப்படியே லாக் பண்ணிடுவாங்க. விலங்கோடு தான் உட்காந்துருப்பாங்க.
இப்படியே உட்காந்தே இருக்கணும்?
ஆமாம், அப்படியே உட்காந்துருப்பாங்க கோர்ட்டில். சில எஸ்கார்டு வந்து நல்ல எஸ்கார்டு கூட இருக்கான், விலங்கு மட்டும் கழட்டி விட்டுருவான், உள்ள ஃப்ரீயாக உட்காரட்டோன்னு. மெயின் கேட்டில் வந்து விலங்கு போட்டுருவாங்க. விலங்கு கதவு திறக்க முடியாது, யாரும் போலீஸும் திறக்க முடியாது, நாங்களும் திறக்க முடியாது. அந்த மாதிரி வந்து கேட் உள்ள லாக் பண்ணிவிடுவாங்க போலீஸ் வேனு. அப்போது காவல்துறை யாரையும் திருத்தணுன்ற முயற்சி எதுவும் பண்ணுறதில்ல, சிறைத்துறை யாரையும் திருத்தணும்னு முயற்சி பண்ணுறதில்ல, மனித உரிமை ஆணையங்களும் யாரையும் திருத்தி நல்வழிப்படுத்தணுன்ற முயற்சிகள் இது நாள் வரையிலும் பண்ணதில்லை, இனி பண்ணுமான்றது வருங்காலம் தான் பார்க்கணும்.
இல்லை, நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாமே வந்து அதிர்ச்சியூட்டும் வகையில் வந்து இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் காவல்துறையில் நடக்குதா அப்படின்னு. ஆனால் நல்ல காவலர்களும் இருக்கத்தானே செய்கிறாங்க, அதை நம்ம வந்து ஏற்கத்தானே செய்யணும்.
நான் தான் முதல்ல சொல்லிட்டேங்க, 10% இது போன்ற வந்து என்கவுண்டர் பண்ணணும்னு சொல்லி துடிக்கிற அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க. என்கவுண்டர் பண்ணால் அந்த பார்வை அவங்க மேலே படுது இல்லை.
அப்போ அந்த என்கவுண்டர் எல்லாமே வந்து போலியான விஷயங்கள்.
போலி என்கவுண்டர் தான். ஒரு என்கவுண்டர் நேச்சுரல் நடந்துன்னு என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், ஒரு என்கவுண்டர் கூட நேச்சுரல் நடந்தது இல்லை எந்த ரவுடிக்கும்.
எல்லாமே போலி என்கவுண்டர் தான். பிடிப்பாங்க, விசாரிப்பாங்க, சரி போட்டு தள்ளிடு, என்கவுண்டர் போட்டுருவோம், அவ்வளோ.
சரி, சிறையில் இருக்கக்கூடிய சில கைதிகள் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்களா, நீங்கள் வந்து அரசியல் கைதியாக உள்ளே இருந்தீங்க, ஸோ அப்போதைக்கு சார் இது மாதிரி பிரச்சனையில் வந்து நான் உள்ளே வந்துட்டேன், ஸோ எனக்கு எடுக்கிறதுக்கு கூட வக்கீல் வச்சு எடுக்கிறதுக்கு கூட ஆள் இல்லை, ஸோ நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் உங்களை கோரிக்கை வச்சுருக்காங்க?
அது நிறைய வருவாங்க. இப்போ எங்கிட்ட வந்து திருட்டு வழக்கில் வராங்க இல்லையா, திருட்டு வழக்கில் வந்துட்டு ரொம்ப நாளாக இருப்பாங்கன்னு, நாங்கள் 3 மாதமாக இருக்கணும், 4 மாதமாக இருக்கணும், வக்கீல் இல்லைன்னா அப்படின்வாங்க. இப்போ என்னுடைய வழக்கறிஞர் புகழேந்தி, இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களெல்லாம் சொல்லுவேன், அவங்க எடுப்பாங்க, ரெஃபர் பண்ணுவேன்.
ஒவ்வொருத்தரும் ரெஃபர் பண்ணுவீங்க.
அவங்க வந்து காசாக பணம் வாங்காமல் வந்து அவங்க வந்து அவங்கள வெளியே எடுப்பாங்க. சில பேருக்கு அந்த வழக்கு இது வாங்கி நானே பார்ப்பேன். நான் வாங்கி பார்த்துட்டு என்ன பண்ணுவேன், நானே ஒரு பெட்டிஷன் எழுதி நீதிபதிக்கு நான் வந்து இந்த குற்றத்தை நான் செய்ததாக ஒப்புக்கொள்கிறேன், அதனால் இதை மன்னித்து என்னை விடுதலை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஏன்னா அந்த குற்றத்தன்மையை பார்த்தா 2 மாதம் தண்டனை இருக்கும், அவன் 6 மாதமாக உள்ளே இருப்பான். அந்த குற்றத்துக்கு 2-3 மாதம் தண்டனை, ஆனால் அவன் 6 மாதமாக உள்ளே இருப்பான். நானே ஒரு பெட்டிஷன் எழுதி கையில் கொடுப்பேன், அவன் எடுத்து போய் நீதிமன்றத்துக்கு கொடுத்தா நீதிமன்றம் விடுதலை பண்ணிடுவான். அப்படிலாம் நிறைய நடந்திருக்கு. எங்களுடைய சிறையில் நாங்கள் பண்ணுற பணிகளில் சிறந்த பணி அதுதான். நிறைய பேருக்கு பெட்டிஷன் எழுதி கொடுக்குறது, சில வாக்குமூலம் வந்து காவல்துறையில் வந்து கட்டாயப்படுத்தி அடித்து வாங்கியிருந்தாங்கன்னா அவங்க சிறைக்கு வந்தோடனே எங்ககிட்ட சொல்லுவாங்க. உடனே நாங்கள் வந்து ஒரு மனுவாக எழுதி இதேமாரி அடித்து சித்திரவதை பண்ணி எங்கள்கிட்ட இந்த வாக்குமூலம் வாங்கியிருக்கான் அப்படின்ற தகவலை நீதிமன்றத்துக்கு நாங்கள் சொல்லுவோம். இவன் மூலிமா சொல்ல வைப்போம். இது எல்லாமே நாங்கள் நிறைய பண்ணுவோம். அந்த மாதிரி சோசியல் ஒர்க் வந்து சிறையில் வந்து நிறைய பண்ணிகிட்டே இருக்கோம்.
சிறை கைதிகளுக்காக பல விஷயங்களை வந்து பொது வெளியில் வந்து செஞ்சிட்ருக்கீங்க. ஸோ அதே சமயம் இதை வந்து பொதுநல வழக்காக நீங்கள் கொண்டு போய் நீதிமன்றத்தில் எதுவும் போட்டிருக்கீங்களா?
நிறைய வழக்கு போட்டிருக்கோம். நம்முடைய வழக்கு பொழுந்தி உட்பட பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் கூட திண்டுக்கல் பாண்டின்னு சொல்லிட்டு ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணதாக இருக்கட்டும். இப்போ இங்கே வந்து வட மாநிலத்தை சேர்ந்த இவங்க வந்து என்கவுண்டர் பண்ணாங்க. திருட்டு வழக்கில் வந்து இந்த வேளச்சேரி பக்கம் வந்து என்கவுண்டர் பண்ணாங்க ஜாங்கிட்டு டைமில். அதுக்கு வந்து நாங்கள் பொதுநல வழக்கு போட்டுருக்கோம். நிறைய பொதுநல வழக்கு நாங்கள் இன்னும் போட்டுகிட்டே இருக்கோம்.
அதற்குண்டான தீர்வுகள்லாம் வந்து கிடைச்சிருச்சு?
தீர்வுகள் இங்கே அப்படியே காலத்துக்கு அப்படியே இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு தான் போகுது. எதுவும் தீர்ப்புகள் வந்து சரியான முறையில் வரல. அதனால நமக்கு என்ன, நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கணும், நம்முடைய கடமை. அந்த உயிர் மீட்க முடியாது. அவர் குற்றம் இழைத்திருக்கலாம், அவர் நல்லவர்னு சொல்லி நம்ம சொல்லலை. அவர் குற்றம் இழைத்திருக்கலாம், ஆனால் நீதி முன்னிறுத்தி சரியான முறையில் தண்டனை வாங்கி கொடுக்கணும். காவல்துறை சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு இப்படி படுகொலை செய்யக்கூடாதுன்றது தான் எங்களுடைய நீண்ட காலமான ஒரு கோரிக்கையை வச்சு நாங்கள் போராடிட்டு இருக்கோம்.
சிறை குறித்தும் சிறை கைதிகளுக்கு நடக்கக்கூடிய அட்டூழியங்கள் குறித்தும் நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ மேலும் சிறை குறித்து பல்வேறு நேர்காணல்கள் வந்து தொடர்ந்து பேசலாம். ஸோ இதுவரை உங்கள் பல்வேறு கதையும் கொடுப்பதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.